அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து தொடர் வேதாகமத்தில் இந்த நாளில் நீதிமொழிகளின் புத்தகம் 4வது பகுதியை தொடர்ந்து வாசிக்கலாம். நீதிமொழிகள் 4, ஞானத்தினால் வரும் நன்மைகள். பிள்ளைகளே, தந்தையின் போதனைக்கு செவிசாயுங்கள், மெய்யுணர்வை அடையும்படி அதில் கவனம் செலுத்துங்கள். நான் உங்களுக்கு நற்போதனை அளிக்கின்றேன், நான் கற்பிப்பதை புறக்கணியாதீர்கள். நான் என் தந்தையின் அருமை மைந்தனாய் தாய்க்கு செல்ல பிள்ளையாய் வளர்ந்து வந்தேன். அப்பொழுது என் தந்தை எனக்கு கற்பித்தது இதுவே. நான் சொல்வதை உன் நினைவில் வை, என் கட்டளைகளை மறவாதே, நீ வாழ்வடைவாய். ஞானத்தையும் மெய்யுணர்வையும் தேடி பெறு, நான் சொல்வதை மறந்து விடாதே, அதற்கு மாறாக நடவாதே. ஞானத்தை புறக்கணியாதே, அது உன்னை பாதுகாக்கும். அதை அடைவதில் நாட்டங்கொள், அது உன்னை காவல் செய்யும். ஞானத்தை தேடி பெறுவதே ஞானமுள்ள செயல். உன் சொத்து எல்லாம் கொடுத்தாயினும் மெய்யுணர்வை தேடி பெறு. அதை உயர்வாய்க்கொள், அது உன்னை உயர்த்தும். அதை நீ தழுவிக்கொள், அது உன்னை மாண்புற செய்யும். அது உன் தலையில் மலர்முடியை சூட்டும், மணிமுடி ஒன்றை உனக்கு அளிக்கும். பிள்ளாய், கவனி, நான் சொல்வதை ஏற்றுக்கொள், அப்பொழுது உன் ஆயுட்காலம் நீடிக்கும். ஞானத்தின் வழிகளை உனக்கு கற்பித்திருக்கின்றேன், நேரிய பாதைகளில் உன்னை நடத்தி வந்தேன். நீ நடக்கும் பொழுது உன் கால் சறுக்காது, நீ ஓடினாலும் இடறி விழமாட்டாய். பெற்ற நற்பயிற்சியில் உறுதியாக நிலைத்து நில், அதை விட்டு விடாதே, அதை கவனமாய் காத்துக்கொள், அதுவே உனக்கு உயிர். பொல்லார் செல்லும் பாதையில் செல்லாதே, தீயோர் நடக்கும் வழியில் நடவாதே, அதன் அருகில் செல்லாதே, அதன் கால் வைக்காதே, அதை விட்டு விலகி உன் வழியே செல். தீமை செய்தாலன்றி அவர்களுக்கு தூக்கம் வராது, யாரையாவது கீழே வீழ்த்தினால் அன்றி அவர்களுக்கு உறக்கம் வராது. தீவினையே அவர்கள் உண்ணும் உணவு, கொடுஞ்செயலே அவர்கள் பருகும் பானம். நேர்மையாளரின் பாதை வைகறை ஒளி போன்றது, அது மென்மேலும் பெருகி நண்பகலாகின்றது. பொல்லாரின் பாதையோ காரிருள் போன்றது. தாங்கள் எதில் இடறி விழுவார்கள் என்பது அவர்களுக்கு தெரியாது. பிள்ளாய், என் வார்த்தைகளுக்கு செவி கொடு, நான் சொல்வதை கவனி. உன் கவனத்தினின்று அவை விலகாதிருக்கட்டும். உன் உள்ளத்தில் அவற்றை பதித்து வை. அவற்றை தேடி பெறுவோருக்கு அவை உயிரளிக்கும், அவர்களுக்கு உடல் நலம் தரும். விழிப்பாயிருந்து உன் இருதயத்தை காவல் செய், ஏனெனில் அதனின்று பிறப்பவை உன் வாழ்க்கையின் போக்கை உறுதி செய்யும். நாணயமற்ற பேச்சு உன் வழியில் வரக்கூடாது, வஞ்சக சொல் உன் வாயில் எழக்கூடாது. உன் கண்கள் நேரே பார்க்கட்டும், எதிரே இருப்பதில் உன் பார்வையை செலுத்து. நேர்மையான பாதையில் நட, அப்பொழுது உன் போக்கு இடரற்றதாயிருக்கும். வலப்புறமோ இடப்புறமோ திரும்பாதே, தீமையின் பக்கமே கால் எடுத்து வைக்காதே. பகுதி 5ஐ தொடர்ந்து வாசிக்கலாம்.
கற்பு நெறி தவறாமை. பிள்ளாய், என் ஞானத்தில் உன் கவனத்தை செலுத்து, என் அறிவுரைக்கு செவிகொடு. அப்பொழுது விவேகத்துடன் நடந்து கொள்வாய். அறிவு உன் நாவை காவல் செய்யும். விலை மகளின் பேச்சில் தேன் ஒழுகும். அவள் உதடுகள் வெண்ணையினும் மிருதுவானவை. ஆனால் அவள் உறவின் விளைவோ எட்டியினும் கசக்கும். இருபுறமும் கூரான வாள் வெட்டுதலை ஒக்கும். அவள் கால் சாவை நோக்கி செல்லும். அவள் காலடி பாதாளத்திற்கு இறங்கி செல்லும். வாழ்வுக்கு செல்லும் பாதையை அவள் கவனத்தில் கொள்வதில்லை. அவளுடைய வழிகள் மாறிக்கொண்டே இருக்கும். அதை பற்றி அவளுக்கு கவலையே இல்லை. ஆகையால் பிள்ளாய், எனக்கு செவி கொடு, நான் சொல்வதற்கு ஏற்ப நடக்க மறவாதே. அவளிடமிருந்து நெடுந்தொலைவில் இருந்து கொள். அவள் வீட்டு வாயிற்படியை மிதியாதே. இல்லையேல் பிறர் முன்னிலையில் உன் மானம் பறிபோகும். கொடியவர் கையில் உன் உயிரை இழப்பாய். அந்நியர் உன் சொத்தை தின்று கொழுப்பார்கள். நீ பாடுபட்டு சம்பாதித்தது வேறொரு குடும்பத்திற்கு போய் சேரும். நீ எலும்பும் தோலுமாவாய், உருகுலைந்து போவாய். உன் வாழ்க்கையின் இறுதியில் கலங்கி புலம்புவாய். ஐயோ, அறிவுரையை நான் வெறுத்தேனே, கண்டிக்கப்படுவதை புறங்கணித்தேனே, கற்பித்தவர்களின் சொல்லை கேளாமற் போனேனே, போதித்தவர்களுக்கு செவிகொடாமல் இருந்தேனே. இப்பொழுது நான் மீளா துயரத்தில் மூழ்கியவனாய் மக்கள் மன்றத்தில் மானமிழந்து நிற்கின்றேனே என்று அலறுவாய். பிறர் மனைவி நயவாமை. உன் சொந்த நீர்த்தொட்டில் உள்ள நீரையே குடி. உன் வீட்டு கிணற்றில் உள்ள நல்ல தண்ணீரையே பருகு. உன் ஊற்று நீர் வெளியே பாய வேண்டுமா? உன் வாய்க்காலின் நீர் வீதியில் வழிந்தோட வேண்டுமா? அவை உனக்கே உரியவையாயிருக்கட்டும். அந்நியரோடு அவற்றை பகிர்ந்து கொள்ளாதே. உன் நீரூற்று ஆசி பெறுவதாக. இளமை பருவத்தில் நீ மணந்த பெண்ணோடு மகிழ்ந்திரு. அவளே உனக்குரிய அழகிய பெண்மான், எழில்மிகு புள்ளிமான். அவளது மார்பகம் எப்பொழுதும் உனக்கு மகிழ்வூட்டுவதாக. அவளது அன்பு உன்னை எந்நாளும் ஆட்கொண்டிருப்பதாக. மகனே, விலை மகளை பார்த்து நீ மயங்குவதேன்? பரத்தையை நீ அணைத்து கொள்வதேன்? மனிதரின் வழிகளுள் ஒன்றும் ஆண்டவர் கண்களுக்கு தப்புவதில்லை. அவருடைய பாதைகளை எல்லாம் அவர் சீர்தூக்கி பார்க்கின்றார். பொல்லார் தம் குற்ற செயல்களிலே தாம் சிக்கிக் கொள்வர். தம் பாவ வழியில் தாமே அகப்பட்டு கொள்வர்.
கட்டுப்பாடு இல்லாததால் அவர்கள் மடிந்து போவர். தம் மதிகேட்டின் மிகுதியால் கெட்டழிவர். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட நீதிமொழிகளின் புத்தகம் வாசித்து முடிந்தாயிற்று. பிரியமானவர்களே, தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள், ஆதரவளியுங்கள், இதை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், இதை ஒரு லைக் கொடுங்கள். கர்த்தர் நம்மை நம் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென்.